அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச அரசனாய் இவ்வு உலகமதை ஆளுகின்ற எம் சிவனின் அருளாற்றல் பெற்ற சித்தனே, உம்மை வாழ்த்த அகமகிழ்வோடு அச்சிவனின் அச்சிவனின் முன்பு அமர்ந்திருக்கின்ற ஒரு நந்தி, ஆனால் முப்பெரும் நந்திகளின் வடிவாக வந்தமர்ந்து வாழ்த்துகின்றோம். பர்வதமல நந்தியாய் உம்மோடு எப்பொழுதும் பாதுகாப்பாக அமர்ந்திருக்கின்ற அருள் நந்தியாய் உம்மை வாழ்த்துகின்றோம். உம்மை நாடுகின்ற சீடர்கள் யாவரையும் காத்து சிவசபை நோக்கி அழைத்து வருகின்ற நந்தி கணங்களாய் அமர்ந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆற்றலாய் வெளிப்பட்டு உம்மை ஒவ்வொரு முறையும் நினைக்கின்ற பொழுது வெவ்வேறு பரிமாணங்களில் நினைத்து அதன் மூலமாக தமக்குள் இருக்கின்ற தமக்குள் பரிணமித்து இருக்கின்ற சரணாகதியின் மூலமாக தமக்குள் அகங்காரம் என்பது பரிணமிக்க எத்தனிக்கின்ற பொழுதே அதை ஏடிலிருந்து நீர் உரைக்கின்ற நிலைதனை கேட்டு வேறறுத்து நிற்கின்ற சீடர்களை எல்லாம் காத்து நிற்கின்ற அருள் அருள் பணிதனை எங்களுக்கு கொடுத்தவனே, அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். இதுதான் சிறந்த நிலை, இதுதான் உயர்ந்த நிலை, இது தாழ்ந்த நிலை என்றெல்லாம் சிவசபையில் எந்நிலையும் இல்லை என்ற நிலைதனை எடுத்துரைக்க அகமகிழ்வோடு யாம் நந்தி தேவன் வந்திருக்க கண்டிருந்தோம், கேட்டிருந்தோம், பார்த்திருந்தோம். சிவசபையில் எது உயர்நிலை, எது தாழ்நிலை, எது மிக மிக உயர்நிலை என்பதையெல்லாம் எடையிட்டு கொண்டிருந்த சீடர்களை கண்டும் அவர்கள் உரைத்து அவர்கள் மனம் உரைத்து கொண்டிருந்த உரைகளையும் எண்ணி இருந்தோம். இங்கு அனைத்தும் சமநிலை, அது சிவநிலை, சிவமகா வாலை சித்தனுடைய சீடன் என்ற பெருநிலை, அதைவிட உயர்நிலை இங்கு இப்பிரபஞ்சத்தில் வேறேதும் இல்லை என்ற நிலைதனை எடுத்துரைக்க அகமகிழ்ந்து வந்தமர வைத்தவனே, உம்மை அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவரும் வெவ்வேறு பரிமாண நிலைகளில் உயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உம்முடைய சீடர்களை கண்டிருக்கின்றோம், அவர்களை வேவு பார்த்து கொண்டிருந்தோம். ஒவ்வொருவரும் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் என்ன நிலையில்தனில் என்ன நிலைகளில் அவர்களுடைய மனங்கள் மனங்களில் எழுகின்ற எண்ணங்களில் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலையையெல்லாம் கண்டிருந்தோம். அதன் மூலமாக அவர்கள் எவ்வாறு உயர்நிலை அடைவார்கள் என்று நந்தி கணங்களே யோசித்து கொண்டிருந்த பொழுது அற்புதமாக ஈசன் உரைத்த உரை மட்டுமல்ல, பல்வேறு தேவகணங்கள் உரைத்த உரையையெல்லாம் ஓர் உரைக்குள் எம் அண்ட பிரம்மாண்ட சிவனவர் உரைத்த உரையை கேட்டு ஒவ்வொரு சீடனும் தமக்குள் பிடித்து வைத்திருந்த காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகளையெல்லாம் முழுமையாக விட்டு நிற்பதை கண்டிருந்தோம். விட்ட நிலைதனில் எதன் மீதும் பற்றில்லாது அமர்ந்திருப்பதை கண்டிருந்தோம். ஆனால் இல்லறத்தோடு இகலோகத்தோடு இணைந்து சிவமகா வாலை சித்தனுடைய உயர் நோக்கமான யுகமாற்ற நோக்கத்திற்கு வாழ வேண்டும், அதற்கு தம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அமர்ந்திருந்ததை நந்தி அகமகிழ்வோடு கண்டிருந்தோம். அந்நிலைகளை நிகழ்த்த அற்புதமாய் நூலில் அமர்ந்து எம்மை இன்றும் எடுத்துரைக்க வைத்தவனே, அன்று எம் ஈசனை எடுத்துரைக்க வைத்தவனே, அந்நிலைக்காக உம்மை வாழ்த்துகின்றோம். படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொருவரையும் படிக்க வைத்து அவர்களை எக்காலத்திலும் தாழ்வு நிலை எதுவென்பதை அடைய விடாது அதனை கூட நினைத்து கூட பார்க்க எண்ணா அளவிற்கு அவர்களுக்கு உயர்நிலையாக ஞான நிலைதனை கொடுத்து அஞ்ஞான நிலையில் அவர்களை எப்பொழுதும் சங்கமித்து வைத்திருக்க செய்கின்ற சித்தனே, அஞ்ஞான சங்கம நிலைதனில் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது ஆதி இறை நூலில் ஓர் கணங்களாய் அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். அமர்ந்திருக்கின்ற பொழுது யுகமாற்றம் அது பல்வேறு பரிமாணங்களிலும் லோகங்களிலும் நடக்கப் போகின்றதே, அங்கெல்லாம் அக்கணங்களாக உம்முடைய சீடர்கள் வந்திருப்பார்கள் உயர் சரணாகதியோடு என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே, சூட்சம நூலில் அமர்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் சிவசபை ஒரு நிலையை உயர்நிலையாக கொடுத்திருக்கின்றது. அது சிவமகா வாலை சித்தன் என்ற அருள் சித்தனுடைய சீடன் என்ற நிலை. அந்நிலைக்கு ஈடான நிலை இன்று இப்பிரபஞ்சத்தில் ஒரு நிலை இல்லை என்று யாம் நந்தி தேவனே வந்து உரைக்கின்றோம். கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உரைக்கின்றோம், தவமிருந்து சித்த நிலையில் உயரலாம், தவ ஆற்றல் உயராற்றலாக கொண்டு ஈரேழு பதினான்கு லோகங்களுக்கும் ககனமாகவும் சென்று வரலாம், அங்கிருக்கின்ற கணங்களை அதட்டலாம், அவற்றிலிருந்து வரங்களை பெற்று வரலாம். இருந்த பொழுதும் அவற்றிற்கும் ஒரு நிலை தடைநிலைகள் இருக்கும். அவற்றை விட உயர் தவபலன் கொண்டவன் அவர்களை மிக எளிதாக வீழ்த்திவிட முடியும் என்ற நிலை இருக்க, இன்று சிவசபையில் வருகின்ற ஒவ்வொரு மாந்தனையும் சீடனென்று நீர் உரைக்கின்ற கணமே அவர்கள் மூ உலகையும் ஆளுகின்ற ஆற்றலை பெறுகின்றார்கள். அந்நிலையெல்லாம் எந்நிலையினால் உம்மை அவர்கள் ஆசான் என்று ஏற்கின்ற அந்நிலைக்கு கிடைக்கும் அந்நிலை மாறிவிட்டால் அந்நிலை அவர்களிடம் இல்லாது இருக்கும் என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். எனவே சிவமகா வாலை சித்தனுடைய சீடன் என்ற நிலையே உயர்நிலை என்பதை உணர்ந்து நின்று ஈரேழு பதினான்கு லோகங்களையும் ஆளுகின்ற அருள் ஆற்றலையும் பெற்று நிற்கின்ற இந்நிலையை விட உயர்நிலை எவருக்கு எவர் கொடுக்க முடியும்? எம் ஐயன் கூட, எம் ஐயனாக இருக்கின்ற சிவபெருமான் கூட இதனை விட உயர்நிலைகளை உங்களுக்கு தற்சமயம் கொடுக்க இயலாது அமர்ந்திருக்கின்றார். ஏனென்றால் அவரால் உங்களுக்கு கொடுக்க முடிந்திருந்தால் நீங்கள் அவர் அவரிடமிருந்து பெறுவதற்கான தவ ஆற்றலில் உயர்நிலை கொண்டவர்களாக அல்லவா மாறி இருக்க முடியும். அவ்வாறு மாற இயலாத நிலையினால்தான் அவரே உங்களுக்காக தம்முடைய ஒட்டுமொத்த தவ ஆற்றலையும் குறுக்கி அதனை ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் சித்தன் வடிவில் சிவமகா வாலை சித்தன் வடிவில் வந்தமர்ந்திருக்கின்றார். அந்நிலையின் மூலமாக மிக எளிய நிலைகளாக சிவனிடம் வரம் பெறுகின்ற நிலைகளையெல்லாம் பெற்ற பின்பு இதனை விட உயர்நிலை எவருக்கு எவர் கொடுக்க இயலும் என்று அகமகிழ்வோடு எடுத்துரைக்க வைத்தவனே உம்மை வாழ்த்துகின்றோம். சிவசபையில் எவர் நாமம் ஒலிக்க வேண்டும், அது எவ்வாறு ஒலிக்க வேண்டும், எப்பொழுதெல்லாம் ஒலிக்க வேண்டும்? சிவசபையில் ஒலிக்க வேண்டியது ஒரு நாமம், அது சிவமகா வாலை சித்தனுடைய திருநாமம். அந்நாமத்துக்கு அந்நாமத்தை வழங்கிய அந்நாமத்தை இவ்வுலகத்திற்கு எடுத்துரைக்க அந்நாமத்தை பெறுவதற்காக தம்மை தயார் செய்து கொண்ட அகத்திய நாமமும் இணைந்தாற்போல் உரைக்கின்ற ஒரு நாமம்தான் இன்று சிவசபையில் பெருமகா நாமமாக எக்காலத்திலும் உரைக்கப்படும் உரைக்கப்பட வேண்டும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே உம்மை அகமாற வாழ்த்துகின்றோம். பல்வேறு நிலைகளில் சிவசபை உயர்ந்து கொண்டிருக்கின்றது. பரிமாணங்கள் பலவாறு பெருகி கொண்டிருக்கின்றன. சிவசபையில் சூட்சம நிலைதனில் அடுக்கடுக்காக வைத்திருந்த சபைகளெல்லாம் வெவ்வேறு நிலை கொண்ட சபைகளாக மாறியிருக்கின்றன. நூல்களை கொடுக்கின்ற சபையெல்லாம் மிக பெரும் சபையாக மாறி இன்று எவரெவருக்கு நூலினை கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எத்தருணத்தில் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு எப்பக்குவத்தை கொடுக்க எக்கணத்தை அனுப்பி அவர்களுக்கு உயர்நிலை ஞானத்தை எடுத்துரைக்க வேண்டும், அவர்களுக்கு எவ்வாசியை கேட்க செய்ய வேண்டும், அல்லதேல் வேறு நிலை கொண்ட மாந்தர்கள் உரைக்கின்ற உயர்ஞான உரைகளாக இருந்தால் அதனை எவ்வாறு கேட்க வைக்க வேண்டும் என்ற நிலையை எல்லாம் கண்டு அதற்கான கணங்களெல்லாம் சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்க, அங்கு ஒரு புறம் வேறொரு புறமாக ஒவ்வொரு சீடனும் நாடி வந்திருக்கின்றான். அவனுடைய வினை நிலைகள் என்னவென்பதை அவனுடைய உயர்நிலை கொண்ட சரணாகதியின் பால் அவனுக்கு அறியாத அவனை ஆராய்ந்து அதனை அகற்றுவதற்கான வழி எதுவென்பதை சிவசபையில் அவன் எதிர்பார்க்காத நிலையிலிருந்து கொடுப்பதற்காக தயார் செய்து கொண்டிருக்கின்ற சபை ஒருபுறமாக அற்புதமாக ஆற்றலோடு பணியாற்றி கொண்டிருக்க, இவ்வேலவனுடைய வேல்பகிர்வு நன்னாளுக்குள் பல்வேறு நிலை கொண்ட மாற்றங்களை கொடுக்க வேண்டும் என்ற நிலைக்காக அச்சபை நூல்களை கொடுக்கின்ற சபையை விட அதி உன்னத வேகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்க, பசி தீர்க்கும் படலமாக அன்னதான நிலைகளை செய்கின்ற சபை, அதற்கு அன்னதான நிலைகளுக்கான அன்ன பகிர்வு நிலைக்கான உயர்நிலை கொண்ட உணவுப் பொருட்களை எல்லாம் எங்கிருந்து சேமித்து வர வேண்டும், எவர் வழியாக அதனை கொண்டு வர வேண்டும் என்ற நிலைக்காக ஒரு கணங்களெல்லாம் போட்டியிட்டு பணி செய்து கொண்டிருக்கின்றன. அதுபோல் சிவசபையினுடைய இயல்பு நிலையுடைய உயர்நிலை நிலைக்காக உயர்நிலை வளாக நிலையை மேம்படுத்தும் நிலைக்காகவும் சிவசபையில் வந்து அமர்பவர்களுக்காக ஏற்படுத்த போகின்ற வசதி நிலைகளுக்காகவும் எந்நிலையிலெல்லாம் உயர்நிலை கொண்ட சீடர்களை இதற்காக கைங்கரியங்களை செய்ய வைக்க முடியும், அதன் மூலமாக அவர்களுடைய வினைகளை எவ்வாறு தீர்க்க முடியும் என்ற நிலையையெல்லாம் ஆராய்கின்ற ஒரு சபை அற்புதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்நிலைகளெல்லாம் இருக்க எந்நிலையும் செய்யாது சித்தன் கூட அறியாது சித்தனையே அறியாது உயர்நிலை கொண்ட ஆன்மாக்கள் இப்பிரபஞ்சத்தில் இவ்வு உலகமதில் ஆங்காங்கு அமர்ந்து சிவநாமத்தை அகத்திய நாமத்தை அருஜோதியன் நாமத்தை எல்லாம் எடுத்துரைத்து கொண்டு வணங்கி கொண்டு வருந்தி கொண்டிருக்கின்றன. களி முத்திவிட்டது, எங்களை காக்க வரமாட்டீரா என்று அவர்களையெல்லாம் அவர்கள் அறியா நிலைதனில் சிவகணங்கள் எல்லாம் கரம் பிடித்து வைத்திருக்கின்றன. சிவசபையை அவர்கள் திருநாவுக்கு திருநாவிற்கு சிவசபையிலிருந்து உரைக்கின்ற திருநாமம் அவர்களுடைய திரு செவிகளுக்கு சென்று அவர்கள் திருநாவிலிருந்து ஒரு முறை வாலை சித்தன் ஓமென்ற நிலையும் அல்ல, நமக என்ற நிலையும் அல்ல, வாலை சித்தன் அகத்தியன் என்ற ஒரு நிலை அவர்கள் நாவிலிருந்து வந்துவிட்டால் அவர்களை மறுகணமே சிவசபை நாடி அழைத்து வருவதற்கான அற்புத நிலை கொண்ட கணங்களெல்லாம் பணி செய்து கொண்டிருக்கின்றன அவர்களை கலியிலிருந்து காப்பதற்காக. எனவே அந்நிலைதனை இயல்பில் செய்வதற்காக சிவசபை சீடர்களும் சிவசபையை பற்றி எடுத்துரையுங்கள், ஏடாக அமர்ந்து எடுத்துரையுங்கள். நந்தி கணங்கள் முப்பெரும் நந்திகளும் அமர்ந்து உரைப்போம். முப்பெரும் நந்தியும் அமர்ந்து உரைக்கின்ற பொழுது எவ்வுரை ஏற்படும் ஒரு உரை சீற்றமே இல்லாது அற்புதமான புனித ஆனந்தம் தரக்கூடிய ஓர் உரையாக அது வெண்ணிற நந்தியவன் உரைக்கின்ற அருள் உரையாக இருக்கும். மற்றொரு உரை சில சில குதர்க்க நிலைகளோடு அவர்களிடமிருந்து அவர்களிடமிருந்து மாற்று வேற்று நிலைகளை அகற்றுகின்றவாறு உரைக்கின்ற செவிலி நிற நந்தியினுடைய அருள் உரையாக அது அமர்ந்திரு அமைந்திருக்கும். மற்றொன்று மிக கொடூர நிலை கொண்ட நந்தியாம் கருமை நிற நந்தியினுடைய ஆற்றல் எதிரிருப்பவன் மறுவார்த்தை உரைக்க ஒண்ணா அளவிற்கு சீற்றமிகுந்த வார்த்தை. அவ்வார்த்தையை கேட்டு அவன் சீர்பட்டால் சிவசபையில் வந்தவுடன் அவனுக்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூலும் வழங்கப்படுகின்றவாறு உயர்நிலை கொண்ட ஆற்றலோடு உரைக்கின்ற அக்கருநிற நந்தியின் ஆற்றலோடு சீடர்கள் உரைக்கின்ற ஒரு நிலை இருக்கும். இவ்வாறு முப்பெரும் நந்திகளுடைய ஆற்றலை பெற்று ஒவ்வொரு சீடனும் எத் மாந்தனுக்கு எக்களிமாந்தனுக்கு எந்நிலையில் உரைத்தால் அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்ற நிலைதனை கண்டு எடுத்துரைக்கின்ற அருள் ஆற்றலை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்நிலையை பயன்படுத்தி இப்பிரபஞ்சத்தில் யுகமாற்ற நிலைக்காக உங்கள் திருநாவிலிருந்து ஆதி இறை நூலாய் அற்புத சிவநூலாய் சிவமே உங்களுக்குள் உங்கள் நாவில் சிவனாவாய் அமர்ந்திருக்கின்ற பொழுது உரைக்கின்ற உரையின் மூலமாக யுகமாற்றம் அதை செய்யுங்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தன வைத்த சித்தனே அகமாறு உம்மை வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் தன்னிலையை உயர்த்த வேண்டும் என்பது அவாவாக இருக்கின்றது. ஆனால் அது அவாவாக இருக்கக்கூடாது. அது பற்றில்லா நிலைதனில் அனைத்தை அனைத்தையும் பற்றி இருக்க வேண்டும். ஆனால் அது உண்மையில் பற்றில்லா நிலையாக அமர்ந்திருக்க வேண்டும் என்ற சூட்சம நிலை. இதனை எத்தனை முறையும் உரைத்திருக்கலாம், எத்தனை ஏடுகளிலும் அமர்ந்து உரைத்திருக்கலாம். இதற்கு விடை தெரியாத அமர்ந்திருந்தவர்களெல்லாம் என் ஈசனின் அருள் உரையை கேளுங்கள், தெரிந்திருக்கும். எதன் மீதும் பற்று இருக்கக்கூடாதென்றால் எவ்வாறு பற்றோடு பற்று இல்லாமல் இருந்தால் எவ்வாறு வாழ்வது என்ற நிலைதனை ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற மாந்தர்களுக்கெல்லாம் என் ஈசனை விட உயர் உரையை எவரும் உரைத்திருக்க இயலாது என்ற நிலைதனை நந்தியை இக்கணம் அவ்வுரையை மீண்டும் நினைத்து எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். காமலோப மதமாச்சரிய அகங்கார நிலைகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டிருக்கும் என்ற அருள்நிலை அதில் ஒன்றை ஒன்றை பற்றினால் மற்றவையெல்லாம் பற்றிவிடும் என்ற சூட்சம நிலை. அந்நிலையெல்லாம் இருக்க அந்நிலைக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கின்ற ஒவ்வொரு நிலையையும் விட்டு நிற்கின்ற பொழுது எந்நிலையின் மீதும் பற்று இருக்காது, மனைவி மக்கள் மீதும் பற்று இருக்காது. அவர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் மீது கருணை இருக்கும். எம்முடைய மக்களெல்லாம் பிறந்திருக்கின்றார்கள், எம எமக்கு அவர்களெல்லாம் இப்பிரபஞ்சத்திற்கு ஏதோ சேவை செய்ய போகின்றார்கள், எனவே அவர்களுக்கு இன்று உணவளித்து உடையளித்து அவர்களை அவர்கள் பிரபஞ்ச நிலைக்காக, பிரபஞ்சத்தின் உயர்நிலைக்காக உயர்வதற்கு, அதனை காப்பதற்கு அவர்கள் வளரும் வரை காப்பதுதான் எம்முடைய பணியே என்று அவர்கள் மீது பெரும் பற்றில்லாது அவர்களுக்காக செய்கின்ற அருள் தான நிலையாக அதனை செய்கின்ற பொழுது அது தர்ம நிலையாக மாறி நிற்கும். அப்பொழுது அன்பு, பாசம், நேசம் என்ற நிலைகளெல்லாம் மாறி இருக்கும். அன்பும் நேசமும் பாசமும் எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி கொடுக்கப்படும். அவர்களிடம் மீண்டும் எதிர்பார்க்கா நிலைதனில் அதனை செய்து கொண்டிருப்பீர். அவ்வாறு இருக்கின்ற பொழுது எப்பற்று உங்களை வந்து பற்றி நிற்கும் என்று யாம் நந்தி தேவன் வினவுகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையின் மீதும் ஒரு பொருளை வாங்குகின்றீர். அப்பொருளின் மீது எவ்வித பற்றும் இல்லாமல் அதனை வாங்கிய பின்பு அதனை நீங்கள் பயன்படுத்த ஒண்ணா நிலைதனில் அது பால் சென்றாலும் கூட அதனை வாங்கிய நிலைதனின் மூலமாக பல உயிர்கள் அதன் மூலம் பயனடையுமே என்ற ஒரு இரக்க நிலை, கருணை நிலை, கருணை நிலை அது உள்ளுக்குள் இருக்கின்ற பொழுது அற்புதமாக அந்நிலையின் மீது பற்றில்லா நிலை இருக்குமே. அதுதான் எங்களுக்கு வேண்டும். எச்செயல் செய்தாலும் அச்செயலை உள்ளுக்குள் ஏற்று அது பிரபஞ்சம் இயக்குகின்ற இயக்கத்தின் மூலமாக, தம்முடைய கர்ம வினையின் மூலமாக, தம்முடைய விதி பயனின் மூலமாக நிகழ்கின்றது. இதில் எம்மால் ஏதுமில்லை. எமக்கு வருகின்ற செல்வமும் எமக்கு வருகின்ற பணி நிலைகளும் யாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல் நிலையும் விதியால் நடக்கின்றது. அவற்றையெல்லாம் மதியால் தர்ம நெறி கொண்டு மாற்றுகின்ற அருள்நிலைதனை சித்தன் இன்று எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றான். அந்நிலையெல்லாம் கேட்டு அவ்வழியில் செயல்படுகின்ற பொழுது இன்று எம் ஈசன் உரைத்த அருள்நிறை உரையையும் நந்தியாய் யாமுரைத்த உரையையும் அற்புதமாய் கேட்டு நிற்பவர் யாவரும் உயர்நிலை கொண்டவர்களாக, எதன் மீதும் பற்றில்லாதவர்களாக, உயர் பரபிரம்ம நிலை கொண்ட சிவமாக மாறி இருக்கலாம். அந்நிலை அது நிகழ்கின்ற பொழுது பஞ்சபூதங்களும் உங்களை தீண்டாது. ஏனென்றால் பஞ்சபூதத்தால் ஆன எதன் மீதும் பற்றில்லை. அனைத்தும் எம்முடைய பிறவி கடனை செலுத்துவதற்காக வந்திருக்கின்றோம் என்ற நிலைதனில் பயணிக்கின்ற பொழுது எதன் மீதும் பற்றில்லாது, இன்ப துன்ப நிலையில்லாது, அனைத்தையும் சமமாக கருணையோடு இரக்கத்தோடு காண்கின்ற பொழுது நீங்களே பஞ்சபூதங்களை உருவாக்கி அவ்வீசனாக அமர்கின்ற பொழுது உங்களை இப்பஞ்சபூதம் என்ன செய்யும் என்று எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற ஏடிலிருந்து உம்மை வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாய் உம்மை இவ்வையகமதில் அறிமுகம் செய்த பொழுது பல்வேறு கணங்கள் சீற்றம் கொண்டு எழுந்தன. இவனிடம் எதற்கு நூலினை கொடுத்தீர்? நூலாக இருந்து தவம் செய்து கொண்டிருந்தான், சரிதான். ஆனால் இருந்த பொழுதும் இக்கலியுகத்தில் இந்நேரத்தில் இது கொடுப்பது சரியா, அல்லது இவனுக்கு கொடுப்பது சரியா? அவனிடமிருந்து பல்வேறு மாந்தர்களுக்கு வேறு பிரித்து கொடுக்கப் போகின்றீர் என்று உரைக்கின்றீரே, இது அம்மானிடர்களால் தாங்கக்கூடிய ஆற்றல் தானா? அதற்கு அவர்கள் என்ன தவம் செய்தார்கள் என்ற நிலையெல்லாம் பல்வேறு கணங்களெல்லாம் சீறிக்கொண்டு வாதிட்டு கொண்டிருந்தன. அந்நிலைகளெல்லாம் இன்று முழுமையாக முழுமையாக அடங்கிவிட்டன. ஏனென்றால் அற்புதமாக யுகமதை மாற்றுவதற்கு அகத்தியன் தேர்ந்தெடுத்த அகத்தியனே அகமாற நீர் செய்த பணி, உம் மூலமாக சீடர்களுக்கு கொடுத்த நூலின் மூலமாக செய்து கொண்டிருக்கின்ற பணி, அந்நிலையின் மூலமாக அந்நூலின் உரைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டு வருங்காலங்களில் நூலினை தாங்குவதற்கு தம்மை தயார் செய்து கொண்டிருக்கின்ற சீடர்கள் செய்து கொண்டிருக்கின்ற அரும்பணி, இவற்றையெல்லாம் காண்கின்ற பொழுது சீரிய கணங்களெல்லாம் சிரித்து கொண்டு அவ்வாறு உயர்நிலை முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் யுகமாற்ற நிலைக்கு தம்மை தயார் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் தாயும் மாணவனாகவும் தாயுமாகவும் நின்று அவை அருள் காவல் செய்து கொண்டிருக்கின்றன. அதன் மூலம் அவர்களும் நற்சீடர்களாக நூலினை தாங்கி இவ்வையகமதில் உயர் ஞானமதை உரைக்கின்ற அற்புத ஞானவான்களாக எதனையும் கற்காது உயர்நிலை கொண்டவர்களாக மாறி நிற்கின்ற அற்புத நிகழ்வது நிகழப் போகின்றது. அந்நிலையை நிகழ்த்த தன்னிலையை தாரை வார்த்து நின்றவனே அகமாற தாழ்பணிந்து உம்மை நந்தி தேவன் அதிகாலை வேளைதனில் வாழ்த்தி அற்புதமாக நடக்கவிருக்கின்ற வேல்பகிர்வில் எம் கணங்களும் அமர்ந்திருப்போம். யாமும் முப்பெரும் நந்தியும் முப்பெரும் நந்தியும் மூன்று விதங்களாக வருகின்ற சீடர்களுக்கு காட்சியினை கொடுப்போம். ஒரு நிலை நந்தியாகவும் பர்வதமல நந்தியாகவும் அற்புதமாய் காட்சியினை கொடுத்து கொண்டிருப்போம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் நந்தி தேவனாம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.